அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 72வது பாடல். மறைமுடி மணிபதம் மறைக்கு முட்டாம் பாதம் மறை பரி உகைக்கும் பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். மறை மூடி மணிபாதம் என்றது வேத முடிவாகிய உபனிஷத்தை ஒளிரச் செய்யும் திருவடியா. அவ்வுபனிஷத்தில் ஒருவாறு காணப்படும் திருவடியை அருள் அனுபவமின்றி அடைதல் ஆகா. மறை என்றதின் முடி மணியாக கொள்ளும் போதும் அங்கார ஒழிவில் பெரும் இறை காட்சி அனுபவம் இன்றி வாழ்வில் பெற்று அதுவான நிலை அன்றா. இதனால்தான் அடுத்து மறைக்கும் எட்டா பதம் என்கின்றார் வள்ளல் பெருமான். வேதம் ஓதினால் மட்டும் கடவுள் பதநிலையை சார்ந்திட முடியாது. அதுபோல் ஆங்கார பேத ஒழிவாகிய மறைக்கும் அனுபவப்படுவது இல்லை அந்த அருட்பதம். மறை பரி ஊக்கைக்கும் பதம் எனப்படுகின்றது. வேதம் நான்கையும் நான்கு குதிரைகளாக கற்பனை செய்து உள்ளனர். ஞானரதமாகிய இம்மனித பிறப்புருவில் செய்யறிவு என்னும் ஆன்ம பீடத்திலிருந்து நாலு புறத்தும் நான்மறை நால் வேதங்கள் சக்திகள் செலுத்தப்படுகின்றன. இந்த ரத சாரதியாக இருந்தும் நட்பரிகளாக செலுத்தி குறிக்கோள்களை அடையச் செய்வது பரமபதியின் அவன் திருவடியின் பெரும் செயலாகும். இந்த பரமன் பரி உதைக்கும் பதம்.